ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சென்னை புத்தக கண்காட்சி இன்னைக்கு, அதாவது ஜனவரி மூணாம் தேதி தொடங்கியிருக்கு. இது ஜனவரி இருபத்தோராம் தேதி வரைக்கும் மொத்தம் பத்தொம்போது நாட்கள் நடைபெற இருக்குது. இந்த புத்தக கண்காட்சியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல தரப்பட்ட புக்ஸு ஒரே இடத்துல கிடைக்கிற புத்தக கண்காட்சி இது. அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சமான புக்ஸு, நாவல்ஸ், இலக்கியம் சார்ந்த நூல்கள், இங்கிலீஷ் புக்ஸு, வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள்னு ஒரு பொக்கிஷ குவியலே இங்கே புத்தகங்களாக ஒரே இடத்துல குவிக்கப்பட்டிருக்கும். தமிழகத்தில் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் நடைபெற இந்த புத்தக கண்காட்சி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் சென்னையில் நடக்கிற புத்தக கண்காட்சி மக்களிடையே கடந்த சில வருஷங்களாக நல்ல வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று வருது. சென்னையில் ஒரு ஒரு ஆண்டும் நடைபெற இந்த புத்தக கண்காட்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. ஆயிரக்கணக்கான புக்ஸை வாங்கிட்டு போவாங்க. அது சென்னையில் நடக்கிறதுன்றதால சென்னை மக்கள் தான் வருவாங்கன்றது கிடையாது. தமிழகத்தில் இருக்க நிறைய மாவட்டங்கள்லேருந்தும், ஏன் பக்கத்து ஸ்டேட்ஸ்லேருந்து கூட புத்தக பிரியர்கள் ஒரு ஒரு வருஷமும் இந்த சென்னையில் நடக்கிற புத்தக கண்காட்சி எப்போன்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்ப்பாங்க. அதோட இங்கே கிடைக்கிற புக்ஸ் நிறைய தள்ளுபடிகளோடவும் கிடைக்கிது. அதனாலேயே இந்த புக் ஃபேரை கண்டிப்பாக நிறைய பேர் யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த நிலையில் ரொம்பவும் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சென்னை புத்தக கண்காட்சி புதன்கிழமையான இன்னைக்கு ஜனவரி மூணாம் தேதி தொடங்கியிருக்கு. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்களும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சி எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா nandanam ymca மைதானத்தில் தாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி அளவில் தொடங்க இருக்கு. இதனை நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தாங்க தொடங்கி வைக்க இருக்கார். புத்தக கண்காட்சியை பார்வையிடுறதுக்கான நுழைவு கட்டணம், அதாவது என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய். அதோட இந்த புத்தக கண்காட்சியில் சுமார் ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே வர்றதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஒர்க்கிங் டேஸில் மதியம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் நடைபெறுது. அதோட வீக்கெண்ட்லேயும் ஹாலிடேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணிலேருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் நடைபெற இருக்குங்க. நிறைய விருதுகளும் சிறந்த பதிப்பாளர்கள் நூலகருக்கு பப்பாசி விருதுகளும் முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்க இருக்கார். அதோட ஒரு ஒரு நாள் சாயந்தரத்துலேயும் தமிழகத்தில் தலை சிறந்த அறிஞர்களுக்கும் எழுத்தாளர்களோட உரையும் இடம்பெறும். ஸோ புத்தக பிரியர்கள் தயவு செய்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட உங்கள் குழந்தைங்களையும் தவறாமல் நேரம் கிடைக்கும் போது இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புக்ஸு வாங்கி கொடுங்க.
இந்த வயசுலேருந்தே புத்தகம் படிக்கிற ஒரு ஹேபிட்டை அவங்களுக்கு உண்டாக்குங்க. அது வாழ்க்கையில் அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு செய்கிற எவ்வளோ நல்ல விஷயங்களில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல விஷயங்க. ஏன்னா புக்ஸ் தான் நிறைய அறிஞர்களையும் மேதைகளையும் உருவாக்கியிருக்கு. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.